என்னுடைய எல்லா பாவங்களையும் அவர் எனக்காக சிலுவையில ஏற்றுக்கொண்டார். இந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி என்னை அவர் மீட்டு கொண்டார். இந்த தரித்திரம் என்ற சாபத்திலிருந்தும் உங்களை நீங்களாக்கி அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எதற்காக? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வரும்படி. ஆகவே இன்றைக்கு இதை நீங்க உணர்ந்து, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன்பா, ஆண்டவரே விசுவாசத்தினாலே இந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுகிறேன் என்று நீங்க சொல்லும்போது இந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் கட்டளிட உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். விசுவாசிச்சாதான் நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசிப்பீங்கன்னா இந்த இடத்துல இந்த நாளில தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த தரித்திரம் என்ற சாபத்தை அவர் முற்றிலும் முறிக்க அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.